சக்கம மலையாள பகவதி.
யாரா நீ?
ஆ சுவாமி,
என்ன இந்த ஊர்ல எப்படி எப்படி சுத்திட்டு இருக்க? என்ன பையில வச்சுனுங்கிற?
இந்த சுடுகாட்டுல எங்கிற போன பாஜில பூச்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறான் பாரு. வா சுவாமி முன்னுக்கோ. ஐயா, நாங்க யார் தெரியுமா?
யாரப்பா
நாங்க குடுகுடுப்புக்கார சுவாமி. ஜோசியம் பாக்குறாள். ஜோசியம் பாக்குறியா?
ஜோசி பாக்குறவனா யாரு?
கை ரேகை கை ரேகை பாக்குற, நல்லது கெட்டது எப்படி இருக்குது, வருங்காலம் எப்படி இருக்குதுன்னு பாரு.
ஓஹோ, அப்படின்னா என் கை பார்த்து சொல்லு பாக்கலாம்.
என்ன உனக்கு கை ஒதுருதோ?
கை வேலை செஞ்சா கை உதற தானே செய்யும்.
நீ கை வேலை செய்யற நாலுல வாய் வேலை செய்யு.
வாயிலே செய்யற விடு.
உனக்கு நேரம் சரி கிடையாது. பேர் என்ன சொல்லு?
என் பேரு புளியாங்க.
உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி, நேரம் சரி கிடையாது.
ஐயோ, அப்புறம் வாங்கிக்குது வாங்கிக்குது.
உனக்கு உனக்கு ரத்தக்காக வாங்கி இருக்கணுமே. ஆளை பார்க்க போதே தெரியுது. உனக்கு எவன் கூடவே இறக்குறான் ஒரு ஆளு.
எவன் உள்ள உக்காந்து டீ குச்சிங்கிறான்.
நீ குச்சி இறக்குறான் எவன். உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி. பேரு புளியாங்க. உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குதா?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரை கட்டி இருக்கிறியா?
கட்டிக்கிறேன், அக்காலையும் கட்டிக்கிற தங்கச்சியும் கட்டிக்கிற.
முதல்ல பொண்டாட்டி ரெண்டு புள்ள இருக்குதா?
இருக்குதா?
ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு பொண்ணு இருக்குதா?
இருக்குதா?
குச்சி புட்டு போஜில மச்சாச்சி கை பூச்சி இஷ்டியோ?
ஐயோ சாமி,
குச்சி புட்டு போஜில மச்சாச்சி கை பூச்சி இஷ்டு புட்டு ரெண்டு பொண்டாட்டி உனக்கு உத உதன்னு வச்சாங்களோ?
ஆமா
ரெண்டு நாளா புங்க மரத்தாண்ட பத்துங்கஞ்சியோ?
ஆமா சாமி,
மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றா சுவாமி.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது?
கையை நல்லா நீட்டும். ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி. ஏரியில மீன் வேலை விட்டு விட்டு கங்கம்மா கோயிலுக்கு பாஞ்சாயிரம் அபராதம் கட்டினியோ?
ஐயோ ஆமா, இந்த ஊர்லயே சொல்றாத.
இந்த ஆளை பார்க்கும் போது
ஐயோ வானா,
ஏரியில மீன் வேலை விட்டு விட்டு கங்கம்மா கோயிலுக்கு பாஞ்சாயிரம் அபராதம் கட்டி இருக்கிற பணம் நிறைய சம்பாதிக்கிறான். சம்பாதிக்கிற பணம் பூரா தொண்டில் விட்டுடுற.
என்ன பண்றது, தொண்டில் தான் விட்டுறேன்.
கை ஓட்ட கை ரூபா பணம் நிக்க மாட்டேங்குது சுவாமி.
ஓட்ட கையில நிக்க மாட்டேங்குதுமா. ம்,
இதுக்கெல்லாம் சில வேலை இருக்குது. ஒரு சமாசாரம் தெரியுமா?
என்ன சாமி?
பதினோரு ரூபாய் தட்சிணை.
பதினோரு ரூபாய் தானே, நான் ஜிபேல அனுப்பிச்சிடுறேனே.
பதினோரு ரூபாய் ஜீப்புல அனுப்புறியா?
ஜீப்ல போய் அனுப்புவாங்களா?
ஆனா சரியான ஆளாக இருக்கிற.
ஜிபே உங்க நம்பர் சொல்லுங்க, நம்பரு.
அதுக்கு மந்திரம் இருக்குது சுவாமி, மந்திரம் போடணும். மயில் அருகு இருக்குது,
சாமி, இந்த மாதிரிலாம் அடி வாங்கிலாம் காயம் பட்டுலாம் ரத்தமெல்லாம் உயராம எல்லாம் யாருக்கிட்டையும் அடி வாங்கக்கூடாது. இந்த கம்பெனில நான் நேம் பார்க்குற மாதிரி எதனா ஒரு மந்திரம் போட்டுப்பாங்களாம்.
அதுக்கு இருக்குது பரிகாரம் இருக்குது.
அப்படியா?
நீ கண்ணை மூடு முருகிற பாரு, பால முருகிற பாரு, உனக்கு எந்த ஒரு குறை வந்தாலும் நீங்கி போயிடும்.
முருகா
அரோகரா அரோகரா போடு முருகான்னு.
அரகரா அரகரா அரகரா.
உன் கைக்கு எவனோ தரக போறோம். கண்ணை மூடி நல்லா நேரா நிமிந்து பாரு. மயில் இறகு இருக்குது, மயில் இறகுல மந்திரம்.
சாமி கண்ணு மூட்டா.
கண்ணை மூடி நேரா நிமிரி எப்படி பாக்குற அப்படியே கைக்கு நின்று போனோம். மந்திரம் போடும் போது இந்த மாதிரி சேசெல்லாம் மனம் மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு. ஜெய் சக்கரம் மலையாளம். நந்து நந்துடா ராகு நந்துடா அல்லாமல் குலமர் ஆசிரியர் சொல்லி மலையாளம் மயில் இறகு நீ பார்க்க கூடாது சாமி. மயில் இறகு பார்த்தா மந்திரம் பலிக்காத மந்திரம்.
சாமியா
மயில் இறகு மயில் இறகு மயில் மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு.
சாமியா சாமியா
இரு மந்திரத்தை இரு, மயில் இறகு நீ பார்க்க கூடாது.
சாமியா சாமி கண்ணை திறக்கலாமா சாமியா?
கண்ணை திறந்து பாரு.
வா சாமியா சாமியா,
கண்ணு மினகாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருந்தா
கண்ணு டோரி என்ன பூச்சி சாமி.
மந்திரம் வேலை செய்து.
சாமி மயில இருக்கு மயில இருக்குன்னு சொன்னீங்களே, சுருக்கு சுருக்குன்னு வேற குத்துதே சாமியா.
அது ஆண்மயில், ஆண்மயில் அப்படிதான் இருக்கும் அது.
ஓ ஆண் மயிலா?
ஆமா சுவாமி,
ஆண் மயிலோ பெண் மயிலாவது விடுங்க சாமியா. போய் பிடாத்த வேற அடிக்கிற சாமியா.
அது கூண்டிலிருந்து கொண்டு வந்தது அப்படிதான் இருக்கும். அது என்ன விஷயமா வந்திருக்கிற சொல்லு.
சாமி எங்க அரண்மனைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்க, ஜோசி சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான சன்மானம் கிடைக்கும்.
ஓ ஜெய் மலையாளம்.
வாங்க.
காலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கற்பனை கனவுகள் அனைத்துமே நினைவாக வேண்டும். எனக்கும் திருமண வயது கடந்து விட்டது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கேன். தம்பி குமரா,
அண்ணா அமரன் அண்ணா, அண்ணா முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம், தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பெண் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவே, பலவனர் பாதநான்
வாழ்க வாழ்க பல்லாண்டு
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவே, கருமலரு பாதத்தனை பணிந்தேனே.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவே, பலவனர் பாதநான் பணிந்தேனே. என்னையும் வாழ்க என்று வாழ்த்திடவே, என்னையும் வாழ்க என்று வாழ்த்திடவே, நலமுடனானே வாழ்ந்திடவே.
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அண்ணா, உடைய அன்பு தம்பி குமரனை வாழ்த்துங்கள் அண்ணா.
சகல செல்வங்களை பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் தம்பி குமரா.
அண்ணா, அது வேகமாக என்ன அழைத்த காரணம் என்னண்ணா?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்
எனக்கும் திருமண வயது கடந்து விட்டது. உனக்கு ஒரு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கின்றார். உன்னுடைய விருப்பம் இல்லை
அண்ணா? உடைய விருப்பம் எப்படி அப்படி ஆகட்டும்
ஐயா
அப்படியா?
ஆகட்டும்.
ஐயா ஐயா,
டேய், என்னடா
வருவையில் ஒரு ஜோசிக்கார பார்த்த ஐயா, கை நீட்டு சொன்னாரு, நடந்தது நடக்க போறது நடக்குது எல்லாமே சொல்றாரு ஐயா.
சரி, ஏ அப்படியா? அடுத்து வா பார்க்கலாம்.
சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க, வர வேண்டும் வர வேண்டும். கோடாங்கி, எனக்கும் திருமண வயது கடந்து விட்டது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும். கைரேகை பார்த்து சொல்லு, என்னுடைய தம்பிக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்று.
சுவாமி பேர் என்ன சொல்லு?
குமரன்.
குமரன்
அம்புலு கும்பல் ஆக போறாரு.
சுவாமி இவர் சாதாரண ஆளு கிடையாது, இவர் தெய்வ அம்சத்துல பிறந்திருக்கிறாரு சுவாமி.
அதனால் தான் அவனுக்கு குமரன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
சுவாமி இவருக்கு கல்யாண நேரம் கூடி போச்சு சுவாமி.
ரொம்ப நல்லது.
இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும். பத்து நாள்ல கல்யாணம் நடக்கலாம், பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
கோடாங்கி, என்ன சொல்லுகிறாய்? பத்து நாட்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்றால் பதினான்கு ஆண்டு கடந்து விடுமா?
உண்மைதான் சுவாமி. ராமருக்கு ஒரு நாள் பட்டாபிஷேகம் தவறி போச்சு, பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டாரு. அது போல பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும், பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
சீக்கிரமே திருமணம் ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேன். மணப்பெண் எங்கு கிடைப்பார்?
பொண்ணு இருக்குது சாமி. இவர் வடதிசையா போகணும். வடதிசையா போன ஆகாய மார்க்கமா மாலை வந்து கழுத்துல விழும். மாலை வந்து கழுத்துல விழா பொண்ணு ஒன்று எதிர்நிப்பா, அவதான் சாமி கல்யாண பெண்ணு.
அப்படியா? கோடாங்கி, நீ சொன்னது மட்டும் சொன்னது அப்படியே நடந்து விட்டால் நிறைய பொன்பொருள் கிடைக்குதே.
ஐயா
வேண்டியது கொடுத்து அனுப்ப போகட்டும்.
நல்லது சுவாமி. ஜெய்
அப்படியே ஆகட்டும் வாங்க.
தம்பி குமர,
சக்கரம் கல்யாணம்.
அண்ணா
இப்பொழுது வடக்கு திசையில செல்ல வேண்டும். ஆகாய மார்க்கமாக அதிசய மாலை கழுத்தில் விடுமாம். அழகான மணப்பெண் கிடைப்பார் என்று சொல்லுகிறார்.
சென்று வெற்றியோட
புறப்படும் வடக்கு திசை.
என்ன இது? அந்த கோடை குருவை திசை வந்து விட்டேன். ஆக அவருடைய கழுத்தில் ஒரு அழகான மாலை வந்துவிடும். மாலை வந்து விழுந்தவுடனே என் கண்முன்னே ஒரு அழகான பெண் தோன்றுவார். அந்த பெண்ணையே திருமணம் செய்த அண்ணன் நாட்டை அடிச்சிருந்தார். கண்ணிதமையா காவி வைத்த பொன்னாடி கண்ணிதமையா காவி வைத்த பொன்னாடி நல்ல கலைகளை மலைகளை பணிவிடு செய்வது அன்பாடி
ஏய் போடா போ, எவ்வளவு தொலைவு போவ? உன்னை விடுவனா? விட மாட்டேன். உன் பின்தொடர்ந்து வர, உன் கழுத்துல மாலை போடாத போக மாட்டேன்டா.
பட்டு மணி மாறி பொழிவு அன்பாடி கவிஞர் வாழ்கவே.
ஆடா பாவி, உன் பின்தொடர்ந்து வர, உன் கழுத்துல மாலை போலான்னு பார்த்தா எனக்கு முன்பாக போறியா? போ போ, எவ்வளவு தொலைவு போவ? உன் பின்தொடர்ந்து வந்தா தானே மாலை போட முடியும். உன் முன்பதாக வந்து மாலை போடுறேன்டா.
பட்டு மணியும் கோபாலையும் ஆயிரம் பொன்னாடி பட்டு மணியும் காரியம் மணியும் அன்பாடி கப்பலத்தை கவிஞர் ஆயிரம் வேண்டும் அன்பாடி. என்ன இது?